வணக்கங்க, அருவா பெட்டி தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நாம பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு லெதர் பெல்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெதர் பெல்ட் எல்லாம் ஆயில் ஊற வச்சும் கொடுக்குறோம், ஊற வைக்காதையும் கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த ஊற வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் தீர்ந்துருச்சு. இது சுத்தமான விளக்கெண்ணெய். இது பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் 5 லிட்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ பாருங்க, உங்களுக்கு இதில் தான் நாம பாருங்க சுத்தமான விளக்கெண்ணெய். நிறைய பேர் ஆயில் நினச்சிக்குவீங்க, இது பார்த்தீங்கன்னா ஆயில் மாதிரி இருக்கு. ஆனால் விளக்கெண்ணெய் இயற்கையாக இருக்குது. நம்ம இடுப்புக்கு வந்து கூலிங் கொடுக்கக்கூடியது. இது நீங்கள் நம்ம கிட்ட வாங்கின பெல்ட்டை நீங்கள் மோந்து பார்த்தா கூட தெரியும். மற்றவங்க வந்து டீசலில் நினச்சி கொடுப்பாங்க, நம்ம வந்து சுத்தமான விளக்கெண்ணெயில தான் நினச்சி கொடுக்குறோம். இது விளக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு மேலே வருது. நாங்கள் இருந்தாலும் அதை போட்டு தான் நினச்சி கொடுக்குறோங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம். எல்லாத்துக்கிட்டையுமே வந்து விளக்கெண்ணெயில் நினச்சி கொடுக்க சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கண்டிப்பாக வாங்கிக்குவோங்க. இதுதாங்க விளக்கெண்ணெய், சுத்தமான விளக்கெண்ணெய். பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட்டை பாருங்க, விளக்கெண்ணெயில் நனைய வச்சு எடுக்கிறோம். உள்ள காட்டுங்க. இப்படி உள்ள வந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நனைய வச்சு தான் கொடுக்க போகிறோங்க எல்லாத்துக்கும். பார்த்தீங்கன்னா இயற்கையானது. இந்த பெல்ட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இயற்கையானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயும் இயற்கையானது. டீசல் நினச்சி கொடுக்குறது அது வந்து வேற விதமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு உங்களுக்கு, இயற்கையானது. நம்ம முன்னோர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து விளக்கெண்ணெயில போட்டு தான் நம்ம வந்து எடுத்து இடுப்பில் கட்டிட்டு இருந்தாங்க. இவ்வளோதாங்க. எண்ணெயில் வடிஞ்ச உடனே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பெட்டியில் கட்டி விட்டுறலான்னு அந்த அளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. ஜம்முன்னு இருக்குங்க. பெல்ட் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸான பெல்ட். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இவ்வளோ திக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நல்லா ஹெவியாக இருக்குது பெல்ட்டு பார்த்தீங்கன்னா.